போடுங்கம்மா ஓட்டு,
நம்ம சின்னத்தை பார்த்து
போடுங்கம்மா ஓட்டு,
நம்ம சின்னத்தை பார்த்து.
கிஷோர் மாப்பிள்ள, கிஷோர் மாப்பிள்ள, வெளில வாயா.
ஆ வணக்கம் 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 வாங்க.
நம்ம வீட்டில் மொத்தம் மூணு ஓட்டு. ஓட்டுக்கு இரநூறுவான்னு மூணு ஓட்டுக்கான காசு இதில் இருக்குது. மறக்காமல் ஓட்டு போட்டுறணும். சரி, கிஷோர் மாப்பிள்ள எப்போ வருவாப்புல?
அவன் எங்கே வர போகிறான்?
ஓட்டு போட மாப்பிள்ளை வருவானா வரமாட்டானா?
அதெல்லாம் வரமாட்டான்.
வரலன்னா மாப்பிள்ளையோட ஃபாரின் நம்பரையாவது கொடுங்க. என்ன அது இது, நமக்கு எதுவும் தெரிலையே. ஆண்ட்ரோ, மாப்பிள்ளை ஃபாரின் நம்பர் எடு. கிஷோர் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி என்னாச்சுன்னா தான் கேட்போம். மாப்பிள்ளை, நான் தான் கார்த்தி பேசுகிறேன்.
சொல்லுங்க மாப்பிள்ள.
நம்ம எலெக்ஷனுக்கு வந்துடுறீல? வீட்டில் அம்மா அப்பாவை பார்த்து காசெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன், மறக்காமல் வந்துரு.
எப்போ மாப்பிள்ள election?
வர ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதிப்பா.
ஐயோ, அன்னைக்கு எனக்கு முக்கியமான கான்ஃபரன்ஸ் இருக்கே.
அப்படியெல்லாம் நீ சொல்லக்கூடாதியா. கட்சியிலேருந்து காசு வந்துருச்சு, ஓட்டுக்கு இரநூறுவான்னு வீட்டுக்கு பணமும் கொடுத்தாச்சு. நீ எல்லாம் ஓட்டு போட்டாதே நம்ம சாதிக்காரன் மேலே வருவான், இல்லைன்னா ஊரை விட்டு தள்ளி வச்சிருவோம். அப்புறம் நாலு நல்லது கெட்டதுக்கு வரலன்னு கோச்சிக்க கூடாது. அதை பார்த்துக்க. சரி பார்த்துக்க, வச்சிடவா?
இவன் வேற ஓட்டு போட வரலனா அது இதுங்கிறான். சரி, நம்ம மச்சானுக்கு கால் அடித்து ஊரில் என்ன நடக்குதுன்னு கேட்போம். ஹலோ,
சொல்லு மச்சான்.
என்னய்யா கார்த்தி மாப்பிள்ள கால் பண்ணாரு, ஊரில் ஏதோ ஓட்டு கேட்க வந்தாங்களாமா, நீ போயிருந்தியா?
நானும் தான் போயிருந்தேன். ஓட்டு இரநூறுவா காசு கொடுத்துருந்தாங்க. நம்ம ஓட்டில் அவங்களே தான் போகணும், மறக்காமல் வந்து சேர்ந்துரு.
நம்ம ஊர்லேயே அறிவாளியான பொண்ணு நம்ம ஜெயந்தி தான், அது கால் பண்ணுவோம். என்ன பண்ணுற ஜெயந்தி?
ஓ கிஷோர், நீயா? நான் நெக்ஸ்ட் மந்த் நாசா போகலான்னு இருக்கேன்டா.
இங்கே நாடே நாசமாக போயிட்டுருக்கு, நீ நாசாக்கு போய் என்ன பண்ண போறியோ?
அப்படி என்னாச்சு நம்ம நாட்டில்?
ஒரு ஓட்டுக்கு இரநூறுவா கொடுக்குறாங்களாம், அதுக்கு நான் அஞ்சு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வரணுமா? எனக்கு என்ன வேறு வேலை பொழப்பு இல்லை?
கிஷோர், இன்னைக்கு அஞ்சு மணி நேரம் டிராவல் பண்ணி வரதை பத்தி யோசிக்காத. இன்னைக்கு நீ ஒரு அஞ்சு மணி நேரத்தை டிராவல் பண்றதை யோசிச்ச அப்படின்னா இன்னும் அஞ்சு தலைமுறைக்கு நீ அதை நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்ப.
நம்ம தேசம் நம்ம கையில் தான். நம்ம ஓட்டு நம்ம உரிமை தான். அதனால் எல்லாரும் ஓட்டு போடணும், கண்டிப்பாக போடணும்.
அந்த ரெண்டாவது வார்டில் இருந்த வேலை முடிஞ்சிச்சா? ஏ மாப்பிள்ள, ஓட்டு போடுறதுக்கு ஊர்லேருந்து வந்துட்டியா?
உங்களை தான் மாப்பிள்ளை பார்க்கலான்னு வந்தேன். உங்கள் காசை நீங்களே வச்சுக்கோங்க. யாருக்கு ஓட்டு போடணுன்னு எனக்கு தெரியும், நீங்கள் யாரும் சொல்ல வேணான்னு சொல்லிட்டு போக வந்தேன்.